அன்பர்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வந்து இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அதில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. அப்போனா தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும்.
மீனராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வரக்கூடிய கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது கஷ்டங்கள் குறைஞ்சு கவலைகள் குறைஞ்சு கொஞ்சம் மனசில் சந்தோஷம் இருக்கக்கூடிய ஒரு மாதமாக கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல சுக்கிரன் சஞ்சரிக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதத்தோட பாதியிலேருந்தே பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல சஞ்சரிப்பார். ஸோ அதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல அமைப்பு. ஏன்னா வந்து சுக்கிரன் அப்படிங்கிறவர் மீனராசி அன்பர்களுக்கு வந்து அதே போல நன்மைகளை செய்ய மாட்டார். அதே குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மீனராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன் அப்படிங்கிறவர் பெண்கள் மூலமாக அதிகப்படியான பிரச்சனைகளையும் அதிகப்படியான அவமானங்களையும் கஷ்டங்களையும் கண்டிப்பாக கொடுப்பாரு. ஸோ அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா கடந்த மாதத்துலேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா மீனராசியில் பிறந்த அன்பர்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க பெண்கள் வகையில். அதே மாதிரி உங்களுக்கு மூன்றாம் இடத்து அதிபதியாக வருவார். ஆனால் இங்கே முயற்சி இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தோல்வியை கண்டிப்பாக தழுவி இருக்கும். அதிகப்படியான அன்பர்கள் பார்த்தீங்கன்னா என்னடா இது வாழ்க்கை, நாம் என்னடா வாழ்கிறோம், ஸோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணங்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப வந்திருக்கும். ஸோ வந்து மீனராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் வந்து கவலைப்பட வேண்டாம். டிசம்பர் மாத தொடக்கத்துலேருந்து உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு சாதகமான பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ டிசம்பர் மாதம் வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில கஷ்டங்கள், ஒரு சில பிரச்சனைகள் மனதளவிலையும் நீங்கள் வந்து கொஞ்சம் ஃபேஸ் பண்ணுறக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக இருக்குது. முக்கியமாக வந்து பார்த்தோம் அப்படின்னா குடும்ப ரீதியாக வந்து நீங்கள் வந்து அதிகப்படியான கஷ்டங்கள் வந்து சுமக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதே மட்டும் இல்லாமல் உங்களோட ஜென்ம ராசிலேயே வந்து செவ்வாய் சஞ்சரிக்கிறனால அந்த கடந்த மாதத்துலேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நாளாக வந்து உங்களுக்கு ஜென்ம ராசியில செவ்வாய் சஞ்சரிக்கிறது அப்படிங்கிற ஒரு வகையில் உங்களுக்கு நல்லபடியாக இருந்தாலும் உங்களுக்கு அதிகப்படியான கோபம் அப்படிங்கிறது ரொம்ப வரும். முக்கியமாக யாராச்சும் ஏதாச்சும் ஒன்று உங்களை வந்து தப்பாக பேசிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டக்குன்னு முன்கோபம் அதிகமாக வரும். அது மட்டும் இல்லாமல் ஜென்ம ராசியில் செவ்வாய் சஞ்சரிக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவசரமான அவசர முடிவுகளை வந்து நீங்கள் அதிகப்படியாக எடுப்பீங்க. எதையுமே வந்து பார்த்தீங்கன்னா உடனே செய்யணும், உடனே முடிச்சு கொடுக்கணும், எதையுமே உடனே பண்ணணும், எல்லா விஷயங்களையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ரொம்ப அவசரப்படுவீங்க, ரொம்ப வந்து முன்கோவப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உடல்நிலையிலையும் வந்து நீங்கள் அதிகப்படியான வந்து அக்கறை எடுத்துக்கணும். ஜென்ம ராசியில் செவ்வாய் செஞ்சிருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா முக்கியமாக மீன ராசியில் இருக்கக்கூடிய வயசான ஆட்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ப்ரெஷர் பிபி வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கணும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உடல்நிலையில் வந்து நீங்கள் வந்து அதிகப்படியான அக்கறை எடுத்துக்கிடணும். மற்றபடி பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து இரண்டாம் வீட்டு அதிபதியாக வரனால பணப்புழக்கங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஒரு சில நண்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மறைமுகமான பணச்ச பணச்சேர்க்கையும் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அதே சமயம் வந்து எட்டாம் இடத்துல கிரகங்கள் செஞ்சிருக்கனால எதிர்பாராத செலவுகளும் உங்களுக்கு வந்து அதிகப்படியாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பணம் கொடுக்கல் வாங்கலை வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வியாபாரம் பண்ணக்கூடிய நபர்கள் வந்து உங்களோட முக்கியமாக கூட்டு வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூட்டாளிகள் வழியில் வந்து ஒரு சில பிரச்சனைகள், முக்கியமாக அவங்க மூலமாக ஒரு சில ஏமாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அவங்க வழியிலையும் நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது.
மற்றபடி உங்கள் ஜென்ம ராசியில் வந்து செவ்வாய் செஞ்சிருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து தந்தை வழியில் வந்து உங்களுக்கு அதிகப்படியான உதவிகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் பார்த்தோம் அப்படின்னா உங்கள் ஜென்ம ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சூரியன் வராரு. ஸோ சூரியன் ஒன்பதாம் இடத்துக்கு வர்றது அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ஒரு வகையில் நல்லது தான். உங்களுடைய நிர்வாக திறமை அப்படிங்கிற மேம்படும். உங்களோட பொறுப்புணர்ச்சி, உங்களோட கடமைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக அதிகரிக்கும். நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக செய்வீங்க. உங்களோட வேலைகளை வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வந்து சீக்கிரம் முடிக்கணும் அப்படின்னு பார்ப்பீங்க. ஸோ அந்த வேலையிலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து சீக்கிரம் முடிச்சிருவீங்க. முக்கியமாக வேலை பார்க்கக்கூடிய இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படிங்க வந்து ஒரு பொறுப்பான ஒரு நபராக இருப்பீங்க. ஆனால் அதே சமயம் வந்து பார்த்தீங்க ஒன்பதாம் இடத்துல வந்து கேது பகவான் செஞ்சிருக்கு அப்படிங்கிறது வந்து நீங்கள் வேலையை வந்து நல்ல விதமாக பார்த்தாலும் சரி, நீங்கள் வந்து சொன்ன நேரத்துக்குள்ளே முடிச்சு கொடுத்தாலும் சரி, நீங்கள் வந்து என்ன என்ன நீங்கள் வேலை பார்த்தா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு. முக்கியமாக வந்து உங்களோட மேல் அதிகாரிகளோட ஒரு சில வாக்குவாதங்கள், பிரச்சனைகள்லாம் இந்த கார்த்திகை மாதம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ முடிஞ்சளவு வந்து கொஞ்சம் நீங்கள் வந்து கவனமாகவே பார்த்துக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து தந்தை வழியில் வந்து ஒரு சில உதவிகள் உங்களுக்கு கிடைச்சாலும் பார்த்தீங்க அப்படின்னா தந்தை கூடயும் ஒரு சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஒரு சில நண்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் மாதம் தொட டிசம்பர் மாத தொடக்கத்துலேருந்து பார்த்தோம் அப்படின்னா புனித யாத்திரைகள், முக்கியமாக நீண்ட தூர பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக இருக்குது. முக்கியமாக நீங்கள் தெரியாத நிறைய இடத்துக்கு வந்து போயிட்டு வரணும்னு ரொம்ப ஆசைப்படுவீங்க. புதுசாக அந்த கோயிலுக்கு போயிட்டு வரணும். ஸோ முக்கியமாக அந்த டிசம்பர் மாத தொடக்கத்துலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கோயில்களுக்கு வந்து அதிகமாக செல்லக்கூடிய ஒரு மாதமாக கண்டிப்பாக இருக்கும். முக்கியமாக ஆலய வழிபாடுகள் நீங்கள் டிசம்பர் மாதத்துலேருந்து பண்ணுறது மூலமாக உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு மன திருப்தி, மன நிம்மதி கிடைக்கிற வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. அதே மாதிரி உறவினர்கள் வழியிலும் சரி, கணவன் அல்லது மனைவி உறவும் சரி, முக்கியமாக இந்த காலகட்டம் எடுத்துக்கும்போது கடந்த ஒன்றரை மாதங்களாகவே பார்த்தீங்க அப்படின்னா மீனராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து கணவன் அல்லது மனைவி உறவு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கருத்து வேறுபாடு அதிகமாக இருந்திருக்கும். முக்கியமாக வந்து நீ பெரியாளா நான் பெரியாளா, ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகளும் அதிகப்படியாக ஓடி இருக்கும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் மாத தொடக்கத்துலேருந்து படிப்படியாக குறைஞ்சு உங்களுக்குலாம் வந்து ஒரு அந்யோன்யம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. அதே மாதிரி புதன் அப்படிங்கிற நாலாம் வீட்டு அதிபதியாக வர்றதுனால உறவினர்கள் வழியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கஷ்டங்கள் அப்படிங்கிற நவம்பர் மாதம் முடிகிற வரைக்கும் கண்டிப்பாக இருக்குது. ஸோ உறவினர்கள் வழியில் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எந்த ஒரு விஷயங்களையும் கொஞ்சம் கவனமாகவே இருங்க. முக்கியமாக பேசக்கூடிய பேச்சு வார்த்தைகளை வந்து ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடி பார்த்தோம் அப்படின்னா டிசம்பர் மாத தொடக்கத்துலேருந்தே வந்து உங்களுக்கு வந்து உறவினர்கள் வழியில் வந்து ஒரு சில ஆதாயங்கள் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ இந்த கார்த்திகை மாதம் அப்படி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மீனராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து மாதத்தின் பிற்பகுதியிலிருந்து உங்களுக்கு வந்து நன்மைகள் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது.